Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிங்க இருக்குது, அதில் என்னென்ன காய்கறி காய்ச்சிட்டு இருக்குங்கிற march மந்தோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க நம்ம மாடி தோட்டத்தோட என்ட்ரன்ஸ். நம்ம maadi thottam நம்ம வீட்டில் செகண்ட் ஃப்ளோரில் மொட்டை மாடியில் இருக்கு. எல்லா செடியுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்க க்ரோ பேக்ஸில் இருக்கு. நம்ம கிட்ட 12x12, 15x15, 18x18, 18x6, 24x9 அப்படின்ற நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் க்ரோ பேக்ஸில் செடி வச்சுருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தை 3 செக்மெண்ட்டாக பிரிக்கலாம். இது வந்து மிடில் செக்மெண்ட். இந்த மிடில் செக்மெண்ட்டை வந்து நான் 3 ரோஸாக பிரிச்சிருக்கேன். இந்த மிடில் செக்மெண்ட்ல இருக்க செடி எல்லாத்தையுமே வந்து உட்டன் பேலட் அண்ட் ட்ரைன்ஸில் யூஸ் பண்ணி ஸ்டாண்ட் ரெடி பண்ணி அதில் தான் நான் வச்சிருக்கேன். லெஃப்ட் சைடில் இருக்க செக்மெண்ட்ல இருக்க எல்லா செடியுமே வந்து கொடி வகைகள். இது எல்லாமே வந்து உட்டன் பேலட் அண்ட் பிளாஸ்டிக் பேலட்ல வச்சிருக்கேன். இதுக்கு வந்து கொடி பந்தலும் அமைச்சிருக்கேன், கொடி ஏறி படர்ந்து வளர்றதுக்காக. ரைட் சைட் செக்மெண்ட் ரொம்ப சின்ன ஏரியா. இதுல 4 அடி நீளம், 2 அடி அகலம், 1.5 அடி உயரத்துல ஒரு தொட்டி இருக்கு. இதுல முன்னாடி மஞ்சள் செடி போட்டு வச்சிருந்தேன். இப்போ அந்த மஞ்சள் அறுவடை முடிஞ்சிருச்சு. வாங்க நம்ம மாடி தோட்டத்துல என்னென்ன செடி இருக்குன்னு பார்க்கலாம். இது காந்தாரி மிளகா செடி. இது வந்து 15x15 grow பேக்ல வச்சிருக்கேன். இந்த தொட்டில 2 செடி இருக்கு. இனிஷியலா இந்த செடி இலை சுருட்டல் நோயினால பாதிக்கப்பட்டிருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. அடுத்து நீட்ட மிளகா செடி. இது வந்து 15x15 grow பேக்ல இருக்கு. இந்த செடியும் இனிஷியலா வந்து இலை சுருட்டல் நோயினால பாதிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு நான் ரெகுலரா மீனமிலம் தெளிச்சுட்டு வந்தேன். இப்போ நல்லாவே காய்ச்சிட்டு இருக்கு இந்த செடி. இது 15x15 grow பேக்ல ஒரு செடி தான் இருக்கு. அடுத்து 12x12 ஒரு நெய் மிளகாய் செடி வச்சிருக்கேன். இந்த செடி ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்துட்டு இருக்கு. இது பனிக்காலத்தில் வச்சா நல்லா வளரும். பட் இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளர்ந்துட்டு இருக்கு. இதுல இன்னும் பூ வைக்கல, சின்னதாக ஒரு மொட்டு தான் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது தக்காளி செடி. இது Liberian tomato செடி. இது ரெண்டு 15x15 grow பேக்ல 3 3 செடியா வச்சிருக்கேன். இந்த செடியில நல்லா காய் காய்ச்சிட்டு இருக்கு. நிறைய காய் கொத்து கொத்தா இருக்கு. தக்காளி பழம் எல்லாமே பார்க்க ரெட் கலர்ல அழகா இருக்கு. இது ரொம்ப பழுத்துட்டாலும் நம்ம பறிச்சு வச்சா சீக்கிரமா அழுகி போக மாட்டேங்குது. ரொம்ப நாள் அப்படியே இருக்கு. இந்த தக்காளி பழத்தை பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். கீழே தனியா எக்ஸ்ட்ரா ஒரு காய் வந்த போல இருக்கும். இது மாதிரி காய்லாம் நமக்கு கடையில கிடைக்காது. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து செரி தக்காளி. இதுவும் 15x15 grow பேக்ல 3 3 செடியா வச்சிருக்கேன். இந்த செடியில நல்லா காய் காய்ச்சிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் செடி பட்டு போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த செடியில இப்போ ஒரு பழம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 10 காய் கிட்ட இருக்கு.
அடுத்து காசி தக்காளி. இது வந்து 15 × 15ல ரெண்டு செடி வச்சிருக்கேன். இந்த செடி வச்சு நியர்லி 3 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இந்த செடியில நிறைய பூ பூக்குது. பட் பூ கொட்டி போயிடுது, இல்ல பூ அப்படியே தான் இருக்கு, காய் காய்க்க மாட்டேங்குது. இந்த செடியில காய் காய்க்கணும்னா என்ன பண்ணணும்ட்டு உங்க யாருக்காச்சும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கத்திரி செடி. இது ஊதா நீட்டு கத்திரி. இது கொத்து கொத்தா காய்க்கிற ரகம். இந்த செடி ரெண்டு 15 × 15 க்ரோ பேக்ல ரெண்டு ரெண்டு செடியா வச்சிருக்கேன். இது நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. இது மணப்பாறை ஊதா கத்திரி செடி. இதை 12 × 12 க்ரோ பேக்ல வச்சிருக்கேன். இது பார்க்க பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் போலயே தான் இருக்கும். ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இது கொஞ்சம் லைட் ஊதா கலர்ல இருக்கும். பிளாக் பியூட்டி வந்து கருநீலம் கலர்ல இருக்கும். அடுத்து இது பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் செடி. இதை ரெண்டு 15 × 15 க்ரோ பேக்ல ரெண்டு ரெண்டு செடியா வச்சிருக்கேன். இதுல இப்போ காய் எதுவும் இல்லை, பட் நிறைய பூ பூத்து பிஞ்சு பிடிச்சிருக்கு. இனிமே காய் காய்க்கும். இதுக்கு முன்னாடி நிறைய காய் காய்ச்சது இந்த செடியில. அடுத்து முள்ளு கத்திரி செடி. இதை 12 × 12 க்ரோ பேக்ல ஒரே ஒரு செடி வச்சிருக்கேன். இதுலயும் இப்ப காய் எதுவும் இல்லை, ஒரே ஒரு பிஞ்சு வச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இதுல நிறைய காய் காய்ச்சிட்டு இருந்தது. அடுத்து இது பச்சை நீட்ட கத்திரி செடி. இதை 15 × 15 க்ரோ பேக்ல ரெண்டு செடி வச்சிருக்கேன். இதுலயும் இப்போதைக்கு எந்த காயும் இல்லை. இதுல எப்பயாச்சும் தான் காய் காய்க்குது. இது வரைக்கும் எனக்கு நியர்லி ஒரு 4 காய் தான் காய்ச்சிருக்கும் இந்த செடியில. அடுத்து நாம பார்க்க போறது வெண்டைக்காய் செடி. நம்ம மாடி தோட்டத்துல வெண்டைக்காயில சிவப்பு வெண்டை செடி வச்சிருக்கேன். இது வந்து 15 × 15ல ரெண்டு செடி வச்சிருக்கேன். இது ஆல்ரெடி நல்லா காய் காய்ச்சி ஹைட்டா வளர்ந்துருச்சு. ஸோ அதனால கட் பண்ணி விட்டுருக்கேன். சைடு பக்க கிளைகள் விட்டு வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ இன்னும் ரெண்டு 12 × 12 க்ரோ பேக்லயும் ரெண்டு செடி இருக்கு. அதுவும் நல்லா ஹைட்டா வளர்ந்து காய் காய்ச்சிட்டு இருக்கு. இன்னும் 4 எக்ஸ்ட்ரா 12 × 12 க்ரோ பேக், அதுக்கப்புறம் ஒரு 15 × 15 க்ரோ பேக்ல சிவப்பு வெண்டை செடி போட்டிருக்கேன். அதுவும் இப்பதான் வளர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது செடி அவரை. ஆல்ரெடி ஒரு 15 × 15ல ரெண்டு அவரைக்காய் செடி இருந்தது. அது நல்லா காய்ச்சிட்டு இருந்தது. அது கொஞ்சம் பூச்சி அடிச்சதுனால அதை எடுத்துட்டு இப்போ புதுசா செடி போட்டிருக்கேன். இதுவும் இப்போ நல்லா வந்துட்டு இருக்கு. பூ வைக்கிற ஸ்டேஜ். இனிமே காய் காய்க்கும் இந்த செடியில. லாஸ்ட் டைம் நம்ம மாடி தோட்டத்தில் கேரட், காலிஃப்ளவர்னு நிறைய குளிர்கால காய்கறிகள் அறுவடை பண்ணோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் ஐ கார்டில் லிங்க் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்க. இந்த டைம் நான் கேரட், கேபேஜ், காலிஃப்ளவர் நிறைய குளிர்கால காய்கறிகள் விதை போட்டேன். செடி வருது. வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒன்று வந்து கடிச்சிட்டு போயிடுது. அது புறாவா பூச்சியான்னு தெரியல. இப்போ கொஞ்சம் கேரட் செடி மட்டும்தான் இருக்கு. அடுத்து 4 12 × 12, ரெண்டு 15 × 15 க்ரோ பேக்ல காராமணி செடி போட்டிருக்கேன். இந்த செடி போட்டு நியர்லி 1 மந்த் ஆயிடுச்சு. ஒரு 4 செடி வந்து ரீபிளான்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் இப்போ நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10-15 டேஸ்ல இதுவும் அறுவடைக்கு வந்துடும்.
அடுத்து 4 12x12 and ஒரு 15x15 grow பேக்கில் கொத்தவரை செடி போட்டிருக்கேன். அதுவும் நல்லா வந்துட்டு இருக்கு. செடி போட்டு 1 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. அது நல்லா வந்துட்டு இருக்கு. ஒரு 4 செடி ரீபிளான் பண்ணியிருக்கேன். அது மட்டும் கொஞ்சம் வாடி போயிருக்கு. ரெகுலராக தண்ணி ஊற்றுனா நல்லா வந்துடும். அடுத்து 2 18x6 grow பேக்கில் லெட்யூஸ் விதை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி விதை, இது எல்லாமே போட்டு போட்டு விடுவேன். பட் இந்த அணில் வந்து எல்லாத்தையுமே நோண்டி விட்டுட்டு போயிடும். செடி லைட்டாக வந்தாலும் செடி எல்லாத்தையுமே கடிச்சு விட்டுட்டு போயிடுது. ஸோ அதனால நான் இதில் எதையுமே போட்டு விடலை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொடி வகை காய்கறிகள். இதில் 2 15x15 grow பேக்கில் பீர்க்கங்காய் விதை போட்டு விட்டுருந்தேன். 2 செடியுமே நல்லா வந்துட்டு இருக்கு. ஒரு செடி நல்லா பச்சை பச்சேல்னு செழிப்பாக இருக்கு. இன்னொரு செடி லைட்டாக பழுத்துட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு நான் மீன் அமிலம் ரெகுலராக தெளிச்சிட்டு வரேன். ஓரளவுக்கு இப்போ செடி வந்துட்டு இருக்கு. அடுத்து ஒரு 15x15 grow பேக்ல வெள்ளரி விதை போட்டிருந்தேன். அதில் ஒரு 10 செடி கிட்ட வந்திருந்தது. ஒரு 4-5 இலை வரைக்கும் விட்டுருந்தது. ஸோ அதில் ஒரு 4 செடியை எடுத்து இன்னும் 2 15x15 grow பேக்ல நட்டு விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இருந்த க்ரோ பேக்லேயே ஒரு 2 செடி இருக்கு. இது ஆறுமே நல்லா வந்துட்டு இருக்கு இப்போ. அடுத்து 3 12x12 grow பேக்ல மூக்குத்தி அவரை விதை போட்டு விட்டுருந்தேன். அதுவும் இப்போ நல்லா வளர்ந்து கொடி பந்தலை எட்டிட்டு இருக்கு. ஸோ இனிமே இதில் வந்து காய் காய்க்கும். அடுத்து 2 15x15 grow பேக்ல வெள்ளை பாகற்காய் போட்டிருக்கேன். அதுவும் இப்போ நல்லா வந்துட்டு இருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது பூச்செடி. இது டிசம்பர் பூச்செடி. இது பிப்ரவரி மிடில் வரைக்கும் நல்லா பூத்துட்டு இருந்தது. ஸோ இப்போ கொஞ்சம் பூ பூக்கிறது நிறுத்தி இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது பாரிஜாதம் பூச்செடி. இதை நான் என்ன செடின்னு தெரியாம 12x12 grow பேக்ல வச்சு விட்டுட்டேன். இது வந்து ஆக்சுவலாக 15x15 grow பேக்ல வச்சா நல்லா வளரும். இல்லை அதை விட பெரிய க்ரோ பேக்ல வைக்கணும். அப்பதான் நல்லா வேர் விட்டு நல்லா பூ பூக்கும். இதை நான் கூடிய சீக்கிரம் வேற தொட்டியில மாத்திட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து தொட்டா சினுங்கி செடி. இது வந்து ஒரு 12x12 and 1 15x15 grow பேக்ல இருக்கு. அதுவா வந்தது. நானா இந்த செடியை நடலை. எங்க வீட்டில் கீழே நிறைய செடி இருக்கு இந்த மாதிரி. ஸோ மேபி காக்கா பறவை ஏதாச்சும் இந்த விதையை எடுத்துட்டு வந்து மேலே போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதுவா வந்திருக்கு. அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் 2 பெரிய தொட்டிங்க இருக்கு. ஒன்று வந்து 5 அடிக்கு 2 அடி, இன்னொன்று வந்து 4 அடிக்கு 2 அடி. இது ரெண்டுத்துலையுமே வந்து நான் மஞ்சள் செடி போட்டிருந்தேன். ஸோ இப்போ எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. மீதி இருக்கிறது இஞ்சி செடி ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் புதினா செடி இருக்கு. இந்த இஞ்சி செடி நான் மஞ்சள் செடி விதைச்சப்ப லாஸ்ட் இயர் விதைச்சது. ஸோ இப்போதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கு. மேபி இஞ்சி இருக்கும்னு நினைக்கிறேன் அடியில்.
அடுத்து இந்த தொட்டிலேயே ஒரு கொடி ஒன்று வந்துட்டு இருக்கு. இது என்ன கொடின்னு எனக்கு சரியா தெரியல. இது முலாம்பழம் கொடியா இருக்கலாம்னு நினைச்சு நான் அப்படியே விட்டுட்டேன். இது என்ன கொடின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் டிராகன் ஃப்ரூட் செடி வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து ரெண்டு 15 × 15 க்ரோ பேக்ல வச்சிருக்கேன். ஒரு செடி தான் நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். இன்னொரு செடியை வந்து நானாக கிளை உடச்சி நட்டு வச்சேன். அதுவும் வந்துட்டு இருக்கு. இன்னும் காய் காய்க்கல. இந்த சீசன்ல காய்க்கும்னு நினைக்கிறேன். ஃபைனலாக இந்த 4க்கு 2 தொட்டியில் மஞ்சள் அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதுவாக ஒரு தக்காளி செடி முளைச்சி வந்துட்டு இருக்கு. இது என்ன தக்காளின்னு எனக்கு சரியா தெரியல. இதில் இப்போதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பூ நல்லா பூத்திருக்கு. செடியும் நல்லா பெருசாக வந்துட்டு இருக்கு. இது என்ன தக்காளி வெரைட்டின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.